அனைவருக்கும் வணக்கம். கோவையில் ஒரு கோரமான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கல்லூரி மாணவியை மூணு அயோக்கிய நாய்ங்க, காட்டு மிராண்டி புறம்போக்கு பசங்க அந்த பிள்ளைய பாலியல் பலாத்காரம் பண்ணி அங்கேயே தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கானுங்க. அந்த பிள்ளைக்கு பாவம் உதவி செய்ய கூட யாரும் அங்கே இல்லை. முழுசா விவரமாக சொல்கிறேன். முதுகலை பட்டதாரி பொண்ணு கோயம்புத்தூர் காலேஜில் படிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனோட ஒரு நைட் டிரைவ் போயிருக்கிறாங்க. அதில் ஏதாவது தப்பு இருக்கா? விமான நிலையம் பக்கத்தில் ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி போட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே அடையாளம் தெரியாத மூன்று காட்டு மிராண்டி நாய்ங்க, சாரி சாரி நாயின்னு சொல்லி நாயை கேவலப்படுத்த வேண்டாம், மூன்று காட்டு மிராண்டி மனித மிருகங்கள் அந்த பையனோட காரை அடித்து அந்த பையனை அடித்து போட்டுட்டு அந்த பொண்ணை அடித்து இழுத்துட்டு யாரும் இல்லாத காட்டுக்குள்ளே போய் மூணு பேரும் போதையில் அந்த பொண்ணை சீரழிச்சிட்டு கிளம்பிட்டானுங்க. அந்த பொண்ணே நாலரை மணிக்கு மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு வெளியே வந்து போலீஸ்க்கு ஃபோன் அடிச்சிருக்கு. போதையின் உச்ச கட்டத்தில் தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவம் நடந்ததை ஆளுங்கட்சி எப்படி ஹேண்டில் பண்ணணும்? ஆமாங்க, சம்பவம் நடந்துருச்சு, அவனுங்களுக்கு தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லணும். ஆனா இந்த திமுக எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கு தெரியுமா? இதை கேட்டுட்டு வாங்க.
ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிற அப்ப சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது.
பொண்ணை ஒழுங்கா வளர்க்கல, நைட்டு பதினோரு மணிக்கு ஆண் நண்பரோட எதுக்கு அங்கே போகணும்னு கேட்குறியே. நான் உன்ட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன். ஒரு ஆணும் பெண்ணும் இரவு நேரத்தில் வெளியே போகக்கூடாதுன்னு எந்த ஊர்லேயாவது சட்டம் இருக்கா? இல்லை நீயும் உங்கள் அப்பனும் அந்த சட்டத்தை இந்தியன் கான்ஸ்டியூஷனில் கொண்டு வந்தீங்களா? நான் இன்னொன்று தெரியாமல் கேட்குறேன், உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு அப்படி ஆகி இருந்தா நீ இப்படி தான் பேசுவியா? இவ்வளவு தாங்க திமுக. சட்ட ஒழுங்கு சரியாக வச்சுக்க துப்பு இல்லை, போலீஸ்கிட்ட இருக்க எல்லா பவரையும் பிடுங்கிக்கிட்டு அவங்கள வேலை செய்ய விடுறதும் இல்லை. அப்படியே நாலு நல்ல போலீஸ் வேலையை செஞ்சா யாரை கேட்டு செஞ்சேன்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது. மக்களுக்கு நீங்கள் செஞ்சதெல்லாம் போதுமையா, உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் படும் கஷ்டம் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
எங்களை வாட்டி வதைக்கின்ற எங்கள் ஸ்டாலின் அப்பா, உங்களுக்கு ஓட்டு போட்டதுதான் இந்த மக்கள் பண்ண தப்பா?
ஸ்டாலின் அப்பா, தப்பா.
மக்கள்.